வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். கோடை வெயிலின் கொடூரத்தில் முதுமலை, நிழலை தேடி அலையும் மான்கள், காய்ந்த புற்கள், உணவு பற்றாக்குறை அபாயம். நீலகிரி மலைத்தொடரின் இயற்கை அரணாக திகழும் முதுமலை புலிகள் காப்பகம் பகுதியில் கோடைக்கால வெப்பம் நாளுக்கு நாள் தற்போது அதிகரித்து வருவதால் வன உயிரினங்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மான்கள், சாம்பார் மான்கள் மற்றும் சிறிய காட்டு மிருகங்கள் கடும் வெயிலில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள மர நிழல்கள் மற்றும் அடர்ந்த புதர்களின் கீழ் கூட்டமாக ஒளிந்து நிற்கும் காட்சிகள் அதிகரித்து வருகின்றன. வெப்பம் உயர்வு மான்களின் அன்றாட வாழ்க்கையில் மாற்றம். காலை மற்றும் மாலை நேரங்களில் மட்டுமே வெளியில் வரும் மான்கள் பகல் நேரங்களில் பெரும்பாலும் நிழல் பகுதிக்குள் ஒளிந்து கொள்கின்றன. முன்னர் திறந்த புல்வெளியில் சுதந்திரமாக மேய்ந்த மான்கள் தற்போது வெயிலின் தாக்கம் காரணமாக நீண்ட நேரம் வெயிலில் இருக்க முடியாமல் தவிக்கின்றன. காய்ந்த புற்கள் உருவாகும் உணவு பற்றாக்குறை அபாயம். கோடை காலத்தின் தீவிரம் காரணமாக புல்வெளியில் இருந்து பச்சை புற்கள் பெருமளவில் காய்ந்துவிட்டன. புதிதாக முளைக்கும் புற்களின் வளர்ச்சியும் குறைந்துவிட்டது. மான்களின் முக்கிய உணவாக விளங்கும் மென்மையான புற்கள் கிடைப்பதில் கடும் குறைவு ஏற்பட்டுள்ளது. இதனால் மான்கள் மட்டுமின்றி முயல், காட்டெருமை, காட்டுப்பன்றி போன்ற தாவர உணவு சார்ந்த உயிரினங்களுக்கும் உணவு தட்டுப்பாடு உருவாகும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக வனத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நீர்நிலைகளில் கூடும் வன உயிரினங்கள். உணவு மட்டுமின்றி நீர் தேவைக்காக வன உயிரினங்கள் தற்போது சிறிய ஓடைகள், செயற்கை நீர்த்தொட்டிகள், நிரந்தர நீர்நிலைகள் ஆகிய பகுதிகளில் அதிகமாக கூடத் தொடங்கியுள்ளன. ஒரே இடத்தில் பல உயிரினங்கள் கூடுவதால் உயிரினங்களுக்கிடையேயான போட்டியும் சில நேரங்களில் மோதல்களும் ஏற்படும் அபாயம் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. வனத்துறையின் முன் தயாரிப்பு நடவடிக்கைகள். இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு வனத்துறை சார்பில் பகு வனப்பகுதிகளில் உள்ள நீர்த்தொட்டிகள் பராமரிப்பு, வறண்ட பகுதிகளில் கூடுதல் நீர் ஏற்பாடு, தீத்தடுப்பு கோடுகள் அமைக்கும் பணிகள், தீத்தடுப்பு கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மான்களின் நகர்வில் மாற்றம், மனித வன உயிரில் மோதல் அபாயம். நீரும் உணவும் குறைந்தால் மான்கள் மற்றும் பிற வன உயிரினங்கள் வன எல்லை பகுதிகளை நோக்கி நகரும் நிலை உருவாகும் அபாயம் உள்ளது. விவசாய நிலங்களுக்கு அருகே மான்கள் வருவதற்கான வாய்ப்புகளும், கிராமப்புறங்களில் மனித வன உயிரின மோதல்கள், சாலை விபத்து அபாயங்கள் அதிகரி அதிகரிக்கக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றத்தின் நிழல். முதுமலையில் மௌன எச்சரிக்கை. முதுமலை வனப்பகுதியில் தற்போது காணப்படும் இந்த நிலை வெறும் ஒரு கோடை பருவத்தின் சிரமம் அல்ல. இது மழை முறை மாற்றம், நீண்ட வறட்சி நாட்கள், தாவர வளர்ச்சியில் பாதிப்பு போன்ற காலநிலை மாற்றத்தின் மௌன எச்சரிக்கையாகவும் கருதப்படுகிறது. நிழலை தேடி நின்றிருக்கும் மான்களின் அமைதியான பார்வை காடுகளின் உயிர் சமநிலை இன்று நுண்ணிய நிலையில் உள்ளது என்ற உண்மையை மனித சமூகத்திற்கு தெரிவிக்கும் எச்சரிக்கையாகவே பார்க்கப்படுகிறது.